கிரேவி நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கலாங்க. லாஸ்ட்டாக போடுறதுனால அந்த அரோமாவோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மீல் மேக்கர் ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்பாத்தி பூரிக்கு உண்டான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. மீல் மேக்கர், அதாவது சின்ன மீல் மேக்கரை வச்சு இந்த கிரேவி, அதுக்கப்புறம் சாலட் வந்து கேரட்டும் ஆனியனும் போட்டு ஒரு சாலட் பண்ணியிருக்கிறேங்க. இந்த காம்பினேஷனில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த கிரே கிரேவிக்கு எடுத்துருக்கிறது வந்து சின்ன மீல் மேக்கர் தான் எடுத்துருக்கிறேங்க. அதை வந்து சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வடித்து நல்லா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை பெரிய வெங்காயம் வந்து சேர்த்திருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூனு கசகசா, ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு ஆறு பாதாம் பருப்பு சேர்த்திருக்கேங்க. முந்திரி பருப்பு வேணுங்கிறவங்க சேர்த்திக்கலாம். இது நல்லா சுடுதண்ணியில் ஒரு மணி நேரம் இருக்கட்டுங்க. இப்போ அது ஒரு மணி நேரம் நல்லா ஊறிட்டு இருக்குதுங்க. அதுக்குள்ளே தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அப்போ அதை பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ அதே மிக்சி ஜாரில் மிளகு ஒரு டே டீஸ்பூனுக்கு சேர்த்திருக்கிறேங்க. சோம்பு கால் டீஸ்பூன், அதுக்கப்புறம் மல்லி ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்திக்கலாங்க. இப்போ இதிலேயே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச வெங்காயம், அந்த ஊற வச்ச வெங்காயம் முந்திரி பருப்புலாம் இதோட சாரி பாதாம் பருப்புலாம் இதோட ஒன்றா சேர்த்து நைஸாக இதே தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது நல்லா நைஸான விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே கடாயை வந்து அடுப்பில் வச்சு ஆயில் விட்டுட்டேன். இப்போ இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாங்க. இப்போ நான் நைஸாகவே அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு வந்து தோல் நீக்கிட்டு வச்சுருக்கிறேங்க. இப்போ இதோட சேர்த்திக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு போடுறதுனால டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து வேக வைக்காத உருளைக்கிழங்கு தான், அதனால் இந்த வெங்காயமும் உருளைக்கிழங்கும் நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ இதுக்காக இதுலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிறேன். உப்பு போட்டு நல்லா நம்மளுக்கு அந்த வெங்காயம் உருளைக்கிழங்கு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணுங்க. இப்போ பாருங்கள், நான் மீல் மேக்கரை வந்து ஊற வச்சு நல்லா தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ அதுக்குள்ளே நம்மளுக்கு அந்த வெங்காயமும் அந்த உருளைக்கிழங்கும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ உப்பும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்திக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிறேங்க. நல்லா இதை கிளறிக்கலாம். கிளறிட்டு மீல் மேக்கரை உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வெங்காயமும் அந்த உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அப்படியே அந்த மீல் மேக்கரை இதோடையே கொட்டிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கிளறிட்டு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நல்லா அந்த புளிப்பில்லாத தயிர் வந்து சேர்த்துறேன். தயிர் சேர்த்துறதுனால ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதில் குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஏற்கனவே உப்பு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக வேணும்னா நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாங்க. இப்போ இதில் மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாத்தூள் நல்லா அந்த காரமும் கலரும் கிடைக்கும். இப்போ நல்லா கிளறிக்கலாம்.
கிளறிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நான் புளிப்பில்லாத தயிர் சேர்த்துறேன். அதுக்கப்புறமா அது கொஞ்சம் இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அரைச்சி வச்ச தக்காளி விழுது அப்படியே சேர்த்திக்கலாங்க. ஏன்னா ஒவ்வொன்றா நம்ம சேர்த்தி அந்த பச்சை வாசனை போக நல்லா வெந்ததுனாவே கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ அதை நல்லா எல்லா பக்கமும் கிளறி விட்டுக்கலாம். தயிர் போட்டு நம்மளுக்கு அதுக்குள்ளே அந்த போட்ட குழம்பு மிளகாத்தூள் கூட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இதில் இப்போ தண்ணியெல்லாம் விட வேண்டாம். லாஸ்ட்டாக நம்ம அரைச்சி விட்ட விழுதை சேர்த்து தண்ணி விட்டால் போதும். இப்போ தக்காளிலையும் நம்மளுக்கு தக்காளி போட்டோம்னா அதுலேயும் தண்ணி வரும். இப்போ தக்காளியை போட்டுட்டு நம்ம அப்படியே அடுப்பை சிம் பண்ணி வச்சிடலாங்க. நல்லா வெந்து நம்ம விட்ட ஆயிலெல்லாம் மேலே வரட்டும். அந்த தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா வெந்து வரும். அந்த டைமில் தான் நாம் அரைச்ச அந்த வெங்காய விழுதை சேர்த்துணுங்க. இப்போ அப்படியே நான் சிம்மில் வச்சு விட்டுறேன். பாருங்கள், நல்லா நம்மளுக்கு வெந்து பாருங்கள், ஆயில் பாருங்கள் லை அந்த லாஸ்ட்டில் வந்து தெரியுது. இப்போ இந்த டைமில் அரைச்ச மசாலா விழுதை சேர்த்திக்கலாம். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஆறு ஏழு நிமிஷமே ஆயிடுச்சு தக்காளி போட்டு. இப்போ அதுக்கப்புறமா தான் இந்த அரைச்ச விழுதை சேர்த்துறேன். இப்போ இதையும் நல்லா கிளறி விட்டுட்டு இதில் மிக்சி கழுவுன தண்ணி ஒரு கிளாஸ் மட்டும் விட்டு அந்த அளவுக்கு விட்டால் போதுங்க. ரொம்ப தண்ணி விட வேண்டாம். இது ஒரு திக்கான கிரேவியாக தான் இருக்கணும். செமி கிரேவி மாதிரி இருக்கணும். தண்ணி மாதிரி இருந்தால் இந்த டேஸ்ட் நல்லா இல்லை. இப்போ இதில் ஒரு கிளாஸ் மட்டும் அந்த தண்ணியை விட்டு அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு வச்சுருங்க. அதுக்கப்புறமா அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுன்னா நல்ல ஒரு ஒரு திக்னஸோட அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். நம்ம எடுத்து அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதாங்க. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நம்மளுக்கு அந்த உருளைக்கிழங்கோட வேகாத உருளைக்கிழங்குலாம் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், வெந்து நம்மளுக்கு அந்த ஆயிலெல்லாம் மேலே வந்துருச்சு. இப்போ இதில் லாஸ்ட்டாக நான் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இந்த கருவேப்பிலை லாஸ்ட்டாக போடுறதுனால இந்த அரோமா ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அப்படியே நீங்கள் ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணுறப்ப இந்த மாதிரி சூடாக எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான மீல் மேக்கர் கிரேவி ரெடி.